ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வெத்தலை கொடிக்கு ஒரு அருமையான ஒரு fertilizer வந்து எடுத்து வந்திருக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூங்க. ஆவாரம் பூ வந்து டெய்லி காலையில் நாங்கள் வந்து டீ போட்டு குடிக்கிறோம். அதை வந்து நம்ம சேகரித்து வச்சு அது வந்து நம்ம கொஞ்சம் கழனி தண்ணி சேர்த்துட்டு அதில் வெங்காயத்தூள் அப்புறம் டீ தூள் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு 5-6 நாள் நல்லா புளிக்க வைக்கணுங்க. புளிக்க வச்சுட்டு கொண்டாந்து கொடுக்கணுங்க. அந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். அதனால் பாருங்கள், வெத்தலை இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கு பாருங்கள். இதில் வந்து வெங்காயத்தூளில் வந்து நிறைய மெக்னீஷியம்ஸ் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குங்க. ஆவாரம் பூ வந்து நல்லா தங்க புஷ்பம்னு சொல்லக்கூடிய நல்லா இரும்பு சத்து இருக்குது அதில். அதெல்லாம் நமக்கு டீ தூளும் சேரும் போது நல்லா வெத்தலை வந்து நல்லா பெருசு பெருசாக கிடைக்குங்க நமக்கு. அப்படியே நம்ம வந்து ரோஸ் செடிக்கும் கொடுக்கலாம். ரோஸ் செடிக்கும் கொடுக்கும்போது நல்லா அதுவும் பெரிய பெரிய பூவாக பூக்குங்க. இது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மேல் சைடு நிறைய இருந்துச்சுங்க வெத்தலை. நேற்று தான் ஒரு 4 வெத்தலை பெருசு பெருசாக பறிச்சுட்டு போனேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக பறிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.